சமீபத்தில் நடந்து முடிந்த ஹரியானா சட்டசபை தேர்தலுக்கு பிறகு பாஜக தொடர் வெற்றியை பெறுமா, மக்களின் ஆதரவு பாஜகவின் பக்கம் இருக்கிறதா என்ற கேள்விகள் எழும்பிய நிலையில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தல்களின் கருத்து கணிப்புகள் வெளியாகி பரபரப்பான செய்தியாகி உள்ளது. பத்து ஆண்டுகளை கடந்து பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் ஆட்சி நடந்து வருகிறது. விடாது வெறுப்பு பிரச்சாரம் செய்து மக்களை குழப்ப நினைத்த congress தலைமையிலான இண்டி கூட்டணிக்கு அதிர்ச்சி தரும் வகையில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து அசத்தியது பாஜக. இந்த நிலையில் மத்தியில் ஒரு மாதிரியும் சட்டசபை தேர்தலில் ஒரு மாதிரியும் மக்கள் வாக்களிப்பார்கள் என கூறி கண்மூடித்தனமான நம்பிக்கையில் களம் கண்டது இண்டி கூட்டணி. இறுதியில் மக்கள் தீர்ப்பு மூன்றாவது முறையாக ஹரியானாவில் ஆட்சி அமைத்தது பாஜக. இதனைத் தொடர்ந்து ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிராவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி இண்டி கூட்டணி பிரச்சாரத்தில் பம்பரமாய் சுற்றி வந்தது. இந்த முறை நிச்சயம் வெற்றி என நம்பிக்கையில் இருந்த ராகுல் காந்திக்கு இடியாய் வந்திறங்கியது ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா கருத்து கணிப்புகள். ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எண்பத்தி ஓரு உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றியை பதிவு செய்யும் என மேட்ரிஸ் நிறுவனம் நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இதேபோல மகாராஷ்டிராவில் ஆளும் என்டிஏ கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. ஜார்க்கண்டை பொறுத்தவரை இண்டி கூட்டணியைச் சேர்ந்த ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா congress கூட்டணிக்கும் பாஜகவின் என்டிஏ கூட்டணிக்கும் கடும் போட்டி நிலவியது. ராகுல் காந்தி அரைத்த மாவையே அரைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வர பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஜே பி நட்டா என துவம்சம் செய்ய களமிறங்கினர். இந்த நிலையில் மேட்ரிஸ் கருத்து கணிப்பு முடிவுகளின்படி நாற்பத்தி ஓரு இடங்கள் பெரும்பான்மை வேண்டும் என்ற நிலையில் இண்டி கூட்டணி பதினெட்டு முதல் இருபத்தைந்து இடங்களில் வெற்றி பெறும் என்றும், இப்போது எதிர்க்கட்சியாக இருக்கும் என்டிஏ நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது இடங்களை கைப்பற்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற முந்தைய சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் முதல்வர் ரகுபர் தாஸ் தலைமையிலான என்டிஏ அரசாங்கத்திடம் இருந்து ஜேஎம்எம் congress கூட்டணி ஆட்சியை கைப்பற்றியிருந்தது. பாஜகவின் பிரச்சாரம், மக்கள் பிரதமர் நரேந்திர மோடி மீது வைத்துள்ள நம்பிக்கை இரண்டையும் இந்த கருத்து கணிப்புகள் இதன் மூலம் உறுதி செய்துள்ளன. அடுத்ததாக மகாராஷ்டிராவில் ஆளும் மகாயுதி மாநிலத்தில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று சர்வே ஏஜென்சியான மேட்ரிஸ் நடத்திய கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. அக்டோபர் பத்தாம் தேதி முதல் நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சர்வேயின்படி மகாராஷ்டிராவின் இருநூற்றி எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் பாஜக கூட்டணி நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் நூற்றி அறுபத்தி ஐந்து இடங்களை பெறலாம். அதே நேரத்தில் சிவசேனா, congress மற்றும் என்சிபி ஆகியவற்றின் மகா விகாஸ் அகாடி நூற்றி ஆறு முதல் நூற்றி இருபத்தி ஆறு இடங்களை மட்டுமே வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேட்ரிஸ் கருத்து கணிப்பின்படி மேற்கு மகாராஷ்டிரா, விதர்பா மற்றும் கொங்கன் ஆகிய பகுதிகளில் பாஜக கணிசமான ஆதரவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த கருத்து கணிப்புகளின்படி மூன்றாவது முறையாக மகாராஷ்டிராவிலும் ஆட்சியை தக்க வைக்கிறது பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி என தெரிகிறது. வெளியான கருத்து கணிப்புகள் மக்களின் எண்ண ஓட்டத்தை தெளிவாக காட்டியுள்ளதால் இன்னமும் பழங்கதை பேசியே பிரதமர் மோடியை வீழ்த்த முடியாது என புலம்பி வருகின்றனர் இண்டி கூட்டணி கட்சியினர்.